எஸ் பி எம் தேர்வு சான்றிதழைக் கொண்டு பொது பல்கலைக்கழகங்களுக்கு மேல்முறையீட்டு விண்ணப்பம் செய்தவர்கள் இம்மாதம் ஆகஸ்ட் ஆறாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை விண்ணப்ப முடிவை சரிபார்த்துக் கொள்ளலாம். இந்த விண்ணப்பத்திற்கான முடிவை யுஏ போர்ட்டல் மற்றும் யுபியு போக்கெட் செயலி வழி மாணவர்கள் தெரிந்து கொள்ளலாம் என உயர்கல்வி அமைச்சின் துணை அமைச்சர் முஸ்தபா சக்முட் தெரிவித்தார். சிறந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பொது பல்கலைக்கழகங்களில் வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். பிரதமரின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அவர் சொன்னார். பொது பல்கலைக்கழகங்களுக்கு இருபத்தி ஏழாயிரத்து நாற்பத்தி ஏழு மாணவர்கள் மேல்முறையீட்டு விண்ணப்பத்தை செய்துள்ள வேளையில் தற்போது ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்து ஒன்பது இடங்கள் மட்டுமே காலியாக உள்ளதாக அவர் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.